உன்னை பெத்த புண்ணியவதி இவதாண்டா.
கண்ணா கண்ணா கண்ணா
திடீர்னு ஒரு போட்டோவை காட்டிட்டு இது தாண்டா உங்க அம்மான்னு சொன்னா நான் உன்னை மறந்துடுவேன் நினைச்சேம்மா. எப்பவுமே நீதாம்மா எனக்கு அம்மா. அம்மான்னு சொன்ன உடனே நீதாம்மா எனக்கு ஞாபகத்துக்கு வர. இப்போ கூட இந்த போட்டோவை பார்க்கும்போது உன் முகந்தாம்மா எனக்கு தெரிஞ்சது. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் திடீர்னு ஒரு போட்டோவை காட்டிட்டு இதாண்டா உங்க அம்மா ஏத்துக்கடான்னு சொன்னா எப்படிம்மா முடியும்?
கண்ணா கண்ணா கண்ணா, நீ என் கண்ணன்டா, நீ என் கண்ணன் தான்டா, நீ என் புள்ளடா, நீ என் புள்ளதா. ஆமா, நீ என் புள்ளதான்டா, என் புள்ளதான்டா. கண்ணா, என்ன இவன் நம்ம கண்ணன்னா, நம்ம கண்ணன். அப்பா, இவன் ஏன் கண்ணன், அம்மா இவன் ஏன் கண்ணன், என் கண்ணன் தான். அம்மா என் கண்ணன், என் கண்ணன், என் கண்ணன் தான், என் புள்ளதான், என் புள்ளதான்.
கண்ணா, உனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இந்த குடும்பத்து பொறுப்பெல்லாம் நீ சுமந்து கண்டு நான் கேட்டதெல்லாம் நிறைவேற்றி வச்ச. ஆனா இன்னைக்கு எனக்காக நான் கேட்கறத தயவு செஞ்சு நீ நிறைவேற்றி வைக்கணும். தயவு செஞ்சு என்ன கண்டிப்பா நீ நிறைவேற்றணும்டா. கண்ணப்ப தன்னால ஆத்திரக்காரனா கோவக்காரனா உன்னை என்னையும் கொலை பண்ற அளவுக்கு துணிஞ்சது வாழ வேண்டிய வயசுல பொண்டாட்டியை இழந்து பிள்ளைய பிரிஞ்ச சோகந்தாண்டா. ஆனா இன்னைக்கு நீ அவனுக்கு கிடைச்சிருக்கிற சந்தோஷத்துல இருக்கும்போது நீ அவனோட தாண்டா இருக்கணும். நீ கண்ணப்பனோட பிள்ளை. பத்து, என்னடி நீயாவது சொல்லுடி. நீ சொன்னாதான் உன் புள் கண்ணன் கேப்பாண்டி.
சுந்தரம், ஏண்டா உன் புள்ள அவன் புள்ளன்னு பிரிச்சு பேசுற? கண்ணன் என்னைக்கும் நம்பாத்து புள்ளதான். ஏன் கண்ணப்பனும் நம்பாத்து புள்ளதான்.
கண்ணப்பா
வேணும்னு அவனை தத்தெடுத்துட்டு போயிடுறேனே. என்ன வயசான காலத்துல தத்தெடுத்த மாதிரி இருக்கும், இருக்கட்டுமே, அது ஒரு புதுமையா தானே இருக்கும். என்ன லட்சுமி நான் சொல்றது?
நீங்க சொல்லி என்னைக்கு நான் மறுத்து பேசியிருக்கேன்?
<laughs>
சுந்தரம், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அல்லங்கடா சுந்தரம், குடும்பத்தையே கூட்டி வச்சு சதி பண்ணிக்கிட்டு இருக்கியா? எந்த சதிக்கும் அசர மாட்டான்டா இந்த ரங்கநாதன். அரவிந்த், நீ இந்த சதி கும்பல்ல கூட்டா ஒரு மாத்திரைக்கு 2 தூக்க மாத்திரை போட்டு கொடுத்துட்டல, மூச்சிக்கவே மாட்டான்னு நினைச்சியா? புத்திசாலி சரியான சமயத்துல முயற்சி பாண்டா, அதான்டா ரங்கநாதன்.
மாப்பிள, நீங்க முழிச்சுட்டேளா? நாளை காத்தால ஜெகநாத பெருமாள் கோவில்ல கண்ணனுக்கும் ருக்குக்கும் கல்யாணம் நடக்க போறது. நாங்க எல்லாரும் அங்க போறோம். முடிஞ்சா நீங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஏய், எல்லாரும் வாங்க போலாம்.
வாடா கண்ணா.
வளரதே இவரோட வேலையா போச்சு.
அலமோ, ஏய் ருக்கோ,
பிரசன்னவதனாம் சௌபாகியதாம் பாக்யதாம் ஹஸ்தாபியாமபி பிரதாமணிகணிர்நானாவிதைர்பூஷிதாம் பக்தாபிஷபலப்பிரதாம் ஹரிகர பிரம்மாதிபிः சேவிதாம் பார்ஷ்வே பங்கஜ சங்க பத்மநிதிபிர்யுக்தாம் சதா சக்திபிः சரசிஜநயனே சரோஜகஸ்தே தவளதராம் சுககந்தமால்யசோபே பகவதி ஹரிவல்லபே மனோக்யே திரிபுவனபோதிஹரி பிரசீத மஹ்யம் பிரகிருதிம் விக்ருதிம் வித்யாம் சர்வபூதஹிதப்பிரதாம் ஸ்ரத்தாம் விபூதிம் சுரபிம் நமாமி பரமாத்மிகாம் வாசம் பத்மாலயாம் சுசிம் சுவாசாம் சுதாம் சுதாம் தன்யாம் ஹிரண்மயீம் லக்ஷ்மி. எல்லா ரெண்டையும்.
ஏய் கண்ணா, கட்டிடுவியா தாலிய? கட்டுறா பார்க்கலாம், கட்டுறா.
கண்ணா, அவரை பத்தி நேக்கு நல்லா தெரியும். நீ பயப்படாம ருக்கு கழுத்துல தாலி கட்டு.
அலமோ.
கண்ணா, கட்டுறதாலிய என்னதான் நடக்கிறதுன்னு பார்ப்போம்.
குறைக்கிறதெல்லாம் கிடைக்காதுடா கண்ணா, தைரியமா தாலி கட்டுறா.
கண்ணன், ஏன் தயங்குறீங்க? அதான் எல்லாரும் சொல்லிட்டாங்கல்ல, கட்டுங்க.
ஓ, அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியா நீ?
மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாபி சுபகே த்வஞ்சீவ சரதாம் சதம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோ. mangalyam தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாபி சுபகே த்வஞ்சீவ சரதாம் சதம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
என்ன பயந்துட்டீங்களா? காம்ப்ரமைஸ் ஆறதுக்கு முன்னாடி உங்களெல்லாம் கொஞ்சம் பயமுறுத்தி பார்த்தேன், அவ்வளவுதான்.
அலமு, உங்க ஆத்துக்கார் கூட திருந்திட்டாரே.
மாப்பிள்ளைண்ட கொடுத்து குங்குமத்தை இட்டு விட சொல்லுங்க.
இந்தாண்ணா.
கொஞ்சம் தள்ளுங்க சார். சார் கொஞ்சம் வாங்க.
இன்ஸ்பெக்டர், அவர் எங்க கூப்பிடுறீங்க?
ஒரு 5 நிமிஷம் சார். சார் நீங்க வாங்க.
இதை வந்துடுறேண்ணா.
கண்ணப்பா.
என்ன ரங்கநாதா?
நான் பண்ண தப்புக்கெல்லாம் தண்டனை காத்திருக்கும்னு சொன்னேன். நீ எந்த தப்பும் பண்ணல கண்ணப்பா. வைரக்கல்லு மாறினதுக்கெல்லாம் நான் தான் காரணம். இது சுந்தரத்துக்கு நல்லா தெரியும். அவனுடைய பெரிய மனசு, அவன் என்னை எப்பவுமே காட்டி கொடுக்கல. நியாயமா பார்த்தா நீ குணமானப்புறம் நானே வந்து உன்னை பார்த்து உண்மையை ஒத்துன்னு இருக்கணும். பயம், எங்க நீ என்னை கொன்னுடுவியோன்ற பயம். என்னை மன்னிச்சிரு கண்ணப்பா, என்னை மன்னிச்சிரு.
ஏய் ரங்கநாதா, நான் எதுக்கு உன்னை கொல்ல போறேன்? அலமு சுந்தரத்துக்கு மட்டும் தங்கச்சி இல்லை, எனக்கும் தங்கச்சி தான். என் சொத்து பறி போனதா நினைக்கல, நீ திருடிட்டதாவோ நினைக்கல, என் தங்கச்சிக்கு கொடுத்த வரதட்சணையா தான் நினைக்கிறேன். நான் இந்த நிமிஷத்துல இருந்து ரொம்ப தெளிவா இருக்கேன். எனக்கு யார் மேலேயும் எந்த கோவமோ எந்த வருத்தமோ இல்லை. வா போலாம்.
Excuse me sir.
Yes.
உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்.
சொல்லுங்க.
நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபேமிலி போட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு இவரை கொஞ்சம் பெர்மிட் பண்ணணும்.
Okay, carry on.
Thank you sir. வாங்க.
வாங்க.
சார் நீங்க கொஞ்சம் உள்ள வந்துக்கங்க சார்.
பக்கத்துல வாடா ஷாம்.
ஓகே தாத்தா, நீங்க கொஞ்சம் உள்ள வாங்க தாத்தா. ஓகே தாத்தா, ஓகே.
ஆர்த்தி, கேமரா தெரியுதா?
நான் தெரியறேனா? தெரியுறீங்க தெரியுறீங்க. Smile please. Okay.